அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சுவையான பால் பன்னு எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பால் பன் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு கப் மைதா எடுத்துக்கோங்க. அது ஒரு பாத்திரம் சேர்த்துக்கோங்க. கால் கப் சர்க்கரையை பொடிச்சு சேர்த்துக்கோங்க. சீனியை மிக்சியில் அரைச்சி சேர்த்துக்கோங்க. கால் கப் தயிர் சேர்த்துக்கோங்க. சமையல் சோடா உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. பிணைஞ்சிருங்க மாவை. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி அல்லது பால் ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. ஊற்றிட வேணாம், லேசாக தெளித்து தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா இந்த பதத்துக்கு பிசைஞ்செடுத்து ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருங்க, மூடி வச்சுருங்க. இப்போ முக்கால் கப் அளவு சர்க்கரை, அரை கப் தண்ணி ஊற்றி சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கோங்க. கம்பி பதம் தேவையில்லைங்க, பிசு பிசுப்பு தன்மை வந்தால் போதும். இப்போ எண்ணெய் ஊற்றி மாவை சின்ன சின்ன உருண்டைகளாக உங்களுக்கு தேவைக்கேற்ப பொரித்து எடுத்துக்கோங்க. தேவையான அளவுகளில் உருண்டைகளை போட்டு ரெண்டு பக்கம் திருப்பி விட்டு வெந்த உடனே உருண்டைகளை எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கம் திருப்பி வேக வச்சுக்கோங்க. தீயை குறைவாகவே இருக்கட்டும், ஏன்னா வேகமாக தீஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருந்துடும். அதனால் உருண்டைகளை போடும்போது தீ கூடுதலாக இருக்கட்டும். போட்ட உடனே தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ சர்க்கரை பாகு மிதமான சூட்டில் இருக்கும்போதே இந்த உருண்டைகளை போட்டுருங்க. ஆறினோன்னு போட்டால் அது நல்லா ஊறாது. அதனால் சூட்டு இருக்கும்போதே உருண்டைகளை போட்டு ஒரு 10 நிமிஷம் போட்டுருங்க. ஊற வச்சு வெளியே எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதாங்க, சுவையான பால் பன் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.